ஹாய், வணக்கம். எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இன்றைக்கு வந்து நான் நல்லா சூப்பரான மொறு மொறு மழைக்கு, இங்கே Canada வில் சரியான மழை பெய்யுன்றது, அதுக்காண்டி மொறு மொறு வடை, பருப்பு வடை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க எப்படி என்று பார்ப்போம். ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த வடை எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து இங்கே வந்து கூட மழை பெய்தபடியாக இன்றைக்கு வந்து எனக்கு வந்து இந்த வடை செய்யணுமென்று ஒரு ஆசை வந்துட்டு இந்த மழைக்கு. அப்போ அதானபடியாக எனக்கும் எங்களோட வீட்டில் உள்ளவர்களுக்கும் ஆக சேர்த்து செய்யணும் அந்த வடை. என்னென்னு சொன்னால் வடை சாப்பிட்டால் இந்த மழைக்கு நல்ல சும்மா சூப்பராக இருக்கும். இந்த வடை வந்து நான் என்ன செஞ்சேன்னா கூட எங்கள் அம்மம்மா செய்வாள், அம்மம்மா கூட வடை செய்வாள். அதன் காரணம் அவள் பார்த்து பழகினான் வாங்க இப்படி செய்யலாமென்று பார்ப்போம். இந்த வடைக்கு இந்த இது தேவையான பொருட்கள் என்னென்னு சொன்னால் பருப்பு. இது வந்து இந்த பருப்பு என்ன பருப்புன்னு சொன்னால் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு 2 சுண்டு கடலைப்பருப்பு எடுத்துட்டு அதை வந்து ஒரு 4 மணித்தியால் நல்லா ஊற விடணும். நல்லா ஊற விட்டுட்டு எவ்வளோ கூட விடுறீங்களோ அவ்வளோத்து பருப்பு வடைக்கு சும்மா சூப்பராக இருக்கும் பருப்பு வடை. அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் இப்போ கிரைண்டரில் வந்து நாங்கள் அடிக்கணும். மிக்சி என்ன சரி என்னென்னாலும் ஒரு கிரைண்டரில் ஒரு சுற்று தான் சுற்றணும், ரொம்ப சுற்றக்கூடாது. ஒரு சுற்று போட்டு அதோடு வந்து நல்லா கடலை பருப்பு நல்லா கழுவணும். கழுவினா தானே அதில் வந்து நல்ல டஸ்ட்டுகள் எல்லாம் இருக்கும். அதன் காரணத்தால் நல்லா கழுவணும். கழுவி ஓரளவு பதத்தில் பாருங்க அரைச்சிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பிலை, அதோட வந்து அரைச்ச மிளகாய், நடுவ நடுவில் அரைச்ச மிளகாய், அடுத்தது வந்து வெங்காயம். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து போடணும். சின்ன சின்ன குட்டி குட்டி வெங்காயமாக கட் பண்ணணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு வந்து இப்போ என்ன சொன்னால் நாங்கள் இதுக்கு இஞ்சி ஒரு தேக்கரண்டி இஞ்சி போடணும். அதோடு வந்து மற்றது வந்து என்ன சொன்னால் இதுக்கு தேவையான பெருஞ்சீரகம், சின்ன சீரகங்கள், அதுக்கு அரைக்கரண்டி போட்டால் காணும். அரைக்கரண்டி பெருஞ்சீரகம் வந்து ஒரு கரண்டி போட்டால் காணும். நாங்கள் இப்போ இது சாப்பிட்ற சோறு சாப்பிட்ற கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டியால் ஒரு கரண்டி போட்டால் காணும். மற்றது வந்து கடுகு ஒரு அரைக்கரண்டி போட்டால் காணும். அத்தோடு வந்து இதுக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டு நல்லா பிணையணும். நல்லா கையை கழுவி போட்டு நல்லா பிணைஞ்சு எடுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி போட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் நல்லா எல்லா இடத்துலையும் எல்லாம் உப்புவால் வெங்காயம் பெருஞ்சீரகம் எல்லாம் அப்படி நின்றதுக்கு பாருங்க. இப்போ வந்து நல்லா ஒரு உருண்டை உருட்டி போட்டு, சில பேர் வந்து நல்ல தட்டையாக போடுவார்கள். ஆனால் நான் வந்து தட்டையாக போட விருப்பப்படையில். நல்லா அந்த ஒரு குண்டு பருவத்தில் ஓரளவு அளவு இருந்தால் காணும். அப்படி ஒரு அளவு குண்டை நாங்கள் போட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது கூடுதலாக இந்திய மக்கள் நல்ல தட்டையாக செய்வார்கள், அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல இஞ்சி கொஞ்சம் சுட்ட நல்லா கொஞ்சம் கூட இஞ்சி போடணும். இப்போ பாருங்க தட்டையாக போட்டுட்டு இப்போ சட்டிக்காக போட்டாச்சு. இப்போ சட்டிக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஒரு பொன்னிறம் வரும் மட்டும் இதை வந்து நாங்கள் விடணும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் அப்படியே பிரட்டாக விடணும். கீழ்ப்பக்கம் எல்லாம் வெந்த உடனே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்த பக்கம் விடணும். விட்டால் நல்ல பொன் கலரில் வரும்.
டீயாக்களண்டா நல்ல தட்டையாக தட்டு வேணும். தட்டி போட்டு அப்படியே செம சூப்பராக டீயோட வச்சு இஞ்சி டீயோட வச்சு குடிப்பினோம்.
பொன்னிற கலரில் வந்த உடனே நாங்கள் எடுத்து பரிமாறலாம், டீயோட குடிக்கலாம்.
நாங்கள் உருளையாக தட்டுனா எனக்கு அதுதான் விருப்பம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்தியாக்கள் வந்து நல்ல தட்டையாக செய்வினோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.